Hi, hello, welcome back to Bubbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான மாநகர பேருந்து பயணம் தான். கிளாம்பாக்கத்துலேருந்து கண்ணதாசன் நகர் எப்படி போகிறதுன்றது தான் பார்க்க போகிறீங்க. இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த கிளாம்பாக்கம் பஸ் டெர்மினஸ்லேருந்து இந்த எம்டிசி பஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கிளாம்பாக்கம் முன்னாடி உங்களுக்கு ஆர்ச் ஒர்க் நடக்கிறதுனால பஸ் இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தாங்க இருக்குது. இந்த சிக்னலில் பஸ்ஸு இப்போ you turn போடுது. You turn போட்ட உடனே வர்ற ஃபஸ்ட்டு பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா ஊரப்பாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க. நம்ம இந்த ரூட்டில் நிறைய பஸ் ரூட் பார்த்ததுனால இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப்புங்க. நடுவில் வண்டலூர் பஸ் ஸ்டாப் இருக்குங்க. இப்போது இந்த பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப்பும் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு வர்றது தான் இந்த தாம்பரம் போகிறதுக்கு உண்டான வழி. ஆனால் இந்த 104 bus right hand side Tambaram போகாதுங்க, மதுரவாயில் பைபாஸில் தான் போகும். இந்த மதுரவாயில் பைபாஸ் ஸ்ட்ரெயிட்டாக லாஸ்ட்டாக போய் முடியறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புழல் தாங்க. அங்கேருந்து ரைட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு Madhavaram bus stand, left hand side Tirupati பார்த்தீங்கன்னா 150 கிலோமீட்டருங்க. இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறது தாங்க எஸ்ஆர்எம். எஸ்ஆர்எம் தாண்டின உடனே உங்களுக்கு வர்றது தான் இந்த போரூர் டோல்கேட்டு. டோல்கேட் தாண்டின உடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறதாங்க Porur toll plaza bus stop. போரூருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்குறதா திருவேற்காடு டு கோயம்பேடுக்கு உண்டான வழி. நீங்கள் ஓன் வெஹிக்கிளெல்லாம் வர்றதா இருந்தால் இப்படியே கட் பண்ணிக்கலாம், ஈஸியாக ரீச் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல மார்க்கம்ங்க. கோயம்பேடு தாண்டின உடனே உங்களுக்கு இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தாங்க பஸ்ஸு போகும். போரூர் டோல் பிளாசாக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் அயனம்பாக்கம் போகிறதுக்கு உண்டான வழிங்க. அடுத்ததாக பஸ்ஸு இந்த பைபாஸ்லேருந்து இறங்கி நிற்கிறது தான் ஃபஸ்ட் அவென்யூ பஸ் ஸ்டாப். தாம்பரம் வழியாக நீங்கள் இந்த அம்பத்தூர் வந்து ரீச் பண்ணணுன்னா குறைஞ்சது 1.75 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகுங்க. இந்த பைபாஸ் வழியாக வந்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் உங்களால் சேவ் பண்ண முடியும். இப்போது பஸ்ஸு அடுத்ததாக இந்த பைபாஸ்க்கு கீழே அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டுக்கு தாங்க போயிட்டுருக்கு. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க காஸ்மோ 1 பஸ் ஸ்டாப்.
காஸ்மோ 1க்கு அடுத்ததாக பஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு தாங்க டேர்ன் பண்ணுது. ரைட் ஹேண்ட் சைடு டேர்ன் பண்ண உடனே நிற்கிறது தான் Ambattur EB office bus stop. EB ஆஃபீஸ்க்கு அடுத்ததாக பஸ் இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு தாங்க டேர்ன் பண்ணி போயிட்டுருக்கு. இங்கே நிறைய IT companies இருக்குது. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது Ambattur industrial estate bus stop. இந்த 104 சீரியஸ் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறைய பஸ்ஸு இந்த அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்லேருந்து தாங்க டச் பண்ணி போகும். அதனால் நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வந்தீங்கன்னா இங்கேருந்து உங்களுக்கு எம்டிசி பஸ்ஸும் அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் மப்சல் பஸ்ஸும் அவைலபிளாக இருக்குங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் மண்ணூர்பேட் பஸ் ஸ்டாப்புங்க. மண்ணூர்பேட் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறதாங்க பிரிட்டானியா பஸ் ஸ்டாப். இந்த பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸ்க்குள்ளே போனீங்கன்னாலே உங்களுக்கு தியேட்டர் ஒன்று இருக்குங்க. பிரிட்டானியா பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் டிவிஎஸ் லூகாஸ் பஸ் ஸ்டாப்புங்க. டிவிஎஸ் லூகாஸ்க்கு அடுத்ததாக பஸ்ஸு இந்த பிரிட்ஜு மேலே போகாதுங்க, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் போகுது. கார்னரில் இப்போ பஸ்ஸு நிற்கிறது தான் வீல்ஸ் இந்தியா பஸ் ஸ்டாப். அடுத்ததாக இந்த பஸ்ஸு ஸ்ட்ரெயிட்டாக தாங்க போயிட்டுருக்கு. வீல்ஸ் இந்தியாவுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் DP estate bus stop. DP எஸ்டேட்டுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க செந்தில் நகர் பஸ் ஸ்டாப். இந்த ரோட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் தான் நடந்துகிட்ருக்கு. செந்தில் நகருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் நகர், அங்கே பஸ்ஸு நிற்கலிங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ரெட்டேரி. இந்த ரெட்டேரியில் உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா விநாயகபுரம், ரெட் ஹில்ஸ் போகிறவங்க போகலாம். இந்த ரெட்டேரிக்கு ரைட் ஹேண்ட் சைட்லேயே தான் இருக்குது கொளத்தூர் ஃபிஷ் மார்க்கெட். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்க போகிறது தான் மாதவரம் ரவுண்டானா பஸ் ஸ்டாப். நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்கறது தான் மாதவரம் பஸ் டிப்போ. இங்கேருந்து தான் ஆந்திர பிரதேஷ்க்கு உண்டான பஸ் எல்லாம் நீங்கள் ஏறுவீங்க. இப்போ பஸ் நிற்கிறதாங்க மாதவரம் ரவுண்டானா பஸ் ஸ்டாப். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ஏசிடி பஸ் ஸ்டாப்.
நெக்ஸ்ட் பஸ் இப்போ நிற்கிறது தாங்க கனகசத்திரம் பஸ் ஸ்டாப். அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறதாங்க Saint Anne's higher secondary school bus stop. அந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக வரும்பொழுது வர்றதாங்க இந்த பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜு ஏறி இறங்கி நீங்கள் போனீங்கன்னா சென்ட்ரலுக்கு 8 கிலோமீட்டரில் ரீச் ஆயிடலாம். இப்போ பஸ்ஸு பார்த்தீங்கன்னா பிரிட்ஜுக்கு பக்கத்தில் லெஃப்டில் உள்ளே போயிட்டுருக்கு. இதில் வர்ற பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா மூலக்கடை பஸ் ஸ்டாப்புங்க. இந்த இடத்துலேருந்து ரைட் ஹேண்ட் சைடு 3 கிலோமீட்டர் போனீங்கன்னா வர்றது தான் பெரம்பூர். மூலக்கடை முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா எருக்கஞ்சேரி எல்லாம் முழுக்க முழுக்க டிராஃபிக்காக தாங்க இருக்குது. எருக்கஞ்சேரி பஸ் ஸ்டாப் தாண்டின உடனே வர்றது தான் இந்த லெஃப்ட்டு. இப்போ பஸ்ஸு எம்ஆர் நகர் வழியாக கவியரசு கண்ணதாசன் நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு போக போகுதுங்க.
ரெண்டு பேர் கம்முனுங்கிறானுங்க. இவன் மட்டும் ஏன் வந்து அடிச்சான்? அப்ப இவன் தானே பெருசா இருப்பான். டிரைவர்.
இப்போ பஸ் நிற்கிறதாங்க எம்ஆர் நகர் பஸ் ஸ்டாப். அடுத்ததா இப்போ நீங்க பார்க்கறது தான் முத்தமிழ் நகர் பஸ் ஸ்டாப். இங்கே ஆள் இறங்க வேண்டியதுனால அடுத்ததா பார்த்தீங்கன்னா பஸ்ஸு இப்போ நிற்கிறதாங்க சின்னண்டி மடம் பஸ் ஸ்டாப். சின்னண்டி மடம் தாண்டின உடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு ரோடு போகுங்க. இந்த ரோடு எண்டில் இருக்கிறது தான் திருத்தங்கல் நாடார் காலேஜ். இப்போ நம்ம டெஸ்டினேஷனை ரீச் பண்ணிட்டோங்க. இப்போ பஸ் ரைட் ஹேண்ட் சைடில் திரும்புறது தாங்க கவியரசு கண்ணதாசன் நகர் பஸ் ஸ்டாண்ட். இப்போ நான் இறங்கிட்டு உங்ககிட்ட பேசுகிறேங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த கண்ணதாசன் நகர் பஸ் டிப்போக்கு நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். கிளாம்பாக்கத்தில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே கண்ணதாசன் நகரில் ஃபினிஷ் பண்ணுறேன். ட்ராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 ஹவர். 1 ஹவருக்கு 1.5 ஹவருக்கு தான் ஒரு பஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வந்த வழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Perungalathur, Vandalur, Ambattur industrial estate and Madhavaram touch பண்ணி இந்த கண்ணதாசன் நகர் நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களோட பெபிள்ஸ் tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.